இயக்குனர் RGK இயக்கத்தில் டட்டோ பி சுபாஷ்கரன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வாஸ்கோடகாமா. இந்த படத்திற்கு NB Arun இசையமைத்திருக்காரு. இதுல நகுல், ஆராதனா பினு, KS Ravikumar, Premkumar, Anandraj மற்றும் பலர் நடித்திருக்காங்க. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல நடிகை தேவயானி, நடிகர் பரத், நடிகர் பாபி சிம்ஹா, டைரக்டர் அறிவழகன், நடிகர் பாய்ஸ் மணிகண்டன், நடிகர் ஜெகன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
நன்றி. நான் தமிழ்லே பேச ட்ரை பண்ணுறேன். எவ்வளோ சரியாயிடும்னு எனக்கு தெரியல. ஏதாச்சும் தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு thanks சொல்கிற வேண்டிய பர்சன் வந்து ஆர்ஜிகே, ஆர்ஜி கிருஷ்ணன் அவர்கள் தான். என்னை இந்த படத்துக்கு ஹீரோயினா ஃபர்ஸ்ட் அவங்க தான் கால் பண்ணாங்க. அந்த கால் கிடைக்கும் போதே அவங்களுக்கு அவ்வளோ கிளாரிட்டி இருந்தாங்க. அவங்க ஓகே ஒரு ஒன் லைன் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த ஸ்டோரி போர்டு எனக்கு சென்ட் பண்ணிட்டு, அது பார்த்தப்போவே அவங்களுக்கு இருக்கிற விஷன் அதில் தெளிவாக தெரிஞ்சிருச்சு. He had a clear consciousness about what he is about to do அப்படின்றது. அதுதான் என்ன இந்த படத்துக்கு புல் பண்ணது. நான் இப்போது நம்புகிற விஷயம் என்னென்னா, இப்போது நமக்கு கிடைக்கிற ஸ்க்ரீன் ஸ்பேஸ், அது இப்போது 1 மினிட்டாக இருந்தாலும், 15 மினிட்ஸாக இருந்தாலும், லைக் இப்போது த்ரூ அவுட்டாக இருந்தாலும், நம்ம கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நம்ம மேக்ஸிமம் அவுட்புட் கொடுக்கணும்னு. I hope I have done justice to my role அப்படின்ற. டாட்டோ சார், thank you என்ன இந்த படத்துக்குள்ளே கொண்டு வந்ததுக்காக. ஐயோ, இவங்க ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன தேவயானி மேம் பேசுனதுக்கு அப்புறம் கூப்பிட்டுட்டு I got emotional அவங்க பேசுனது கேட்டு. அப்போ நான் ஒரு இமோஷனல் பீயிங் தான். இப்போ அந்த மூட்ல இருக்காங்க. But still it was really lovely. And Arun, congrats. அருணை நேற்று பார்த்தேன். அப்போ அருண் வாஸ் லைக் டென்ஷனில் எல்லாமே இருந்தேன். பட் அருண் வந்து ரொம்ப செம்மையாக மியூசிக் கொடுத்துருக்காங்க எங்கள் படத்துக்காக. நான் இந்த படத்தில் முதல் முதலாக கேட்ட சாங் வந்து நானும் நகுலும் சேர்ந்துருக்கிற சாங். அதில் ஜிவி பிரகாஷ் பாடியிருக்கிறாங்க. அது கேட்டப்போ சந்தோஷமாக இருந்துச்சு. என்னன்னா நான் ஏற்கனவே ஜிவி கூட நடிச்சிருக்கேன். அப்போ அவங்க பாடின ஒரு பாட்டில் திரும்ப ஒரு ஒர்க்கில் சேர்ந்து ஒர்க் பண்ணப்போ சந்தோஷமாக இருந்துச்சு. I thought அதான் இருக்கும் என்னோட ஃபேவரட் சாங் அப்படின்ற. ஆனால் இங்கே வந்து பேலன்ஸ் சாங்ஸ், மற்ற சாங்ஸ் எல்லாமே கேட்டப்போ வந்து ஒவ்வொரு சாங் கேட்கும்போதும் ஐயோ இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. அப்போ இப்போ கொஞ்சம் கன்ஃபியூஷனில் இருக்கு எதை சூஸ் பண்ணணும்னு. So good to hear Nakul singing. ஐயோ, he's a fabulous singer, performer, actor. I felt really good. அதுக்கப்புறம் ஆண்டனி தாஸ் சார், ரொம்ப நல்லா இருந்துருச்சு உங்களோட சாங். அண்ட் அருண், நீங்கள் பாடின பாட்டும் செம்மையாக இருந்துருச்சு. ஒவ்வொரு சாங்ஸும் பெட்டராக பெட்டராக இருந்துருச்சு. And Sathish sir, thank you என்னை அழகாக போர்ட்ரே பண்ணதுக்கு ஸ்க்ரீனில் வந்து.
அண்ட் ஒவ்வொருத்தருக்கும் thanks. And Nakul is a real hero அப்படின்ற, லைக் நான் எப்போவுமே இன்ஸ்பயர்ட் ஆகிடுவேன். லைக் மற்றவங்க ஒர்க் பார்த்து இன்ஸ்பயர்ட் ஆகிடுவேன். பட் நாம் இப்போ அட்மயர் பண்ணுறது, நம்ம இப்போ oh he's a fabulous human being அப்படின்ட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒவ்வொரு பர்சன்ஸ் கிட்டேயும் ஒரு அட்மிரேஷன் அந்த மாதிரி வருவாங்க. அப்போ like it's so good to see him being here. And அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க அவங்க ஒரு ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்ற. His wife is there, really supportive. And ஒவ்வொருத்தவங்களும் அவங்கள பற்றி இவ்வளோ நல்லா பேசுகிறப்போ I hope like he's a true star. Like whatever the career is, it doesn't matter after all. And for me, like as far as I think, படங்களோட எண்ணம் doesn't matter. It's நம்ம நேசிக்கிற படங்கள், நம்ம ஒவ்வொருத்தரும் எல்லாருக்கும் நல்ல ஒரு படம் கொடுக்கணும் ஆடியன்ஸ்க்காக அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் வருவேன். அப்போ அதுக்காக கரெக்டான டைமுக்காக வெயிட் பண்ணி பண்ணுறவங்க வந்து they really love the craft. நம்ம எப்பவுமே அந்த கிராஃப்ட் அவ்வளோ நேசிச்சா அந்த கிராஃப்ட் நமக்கு அது திரும்ப கொடுக்கும்னு நம்புறேன். நானே இப்போ தமிழ் ஒரு படம் பண்ணுறது வந்து it's after 5 years I guess. But நான் நினச்ச ஒரு நல்ல ஒரு படத்தோட பார்ட்டாகணும், அது ஒரு சின்ன போர்ஷனாக இருந்தாலும் பெரிய போர்ஷனாக இருந்தாலும் எனக்கு கொடுக்குற அந்த ஒரு போர்ஷன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு 100% கொடுத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துருச்சு. So yeah Nakul, it was so fun working with you. இப்போது அவங்க கூலாக இருந்தாங்க அண்ட் ப்ரொஃபஷனலாக கூட இருந்தாங்க. And it was really nice to work with him. And RGK அவங்கள பற்றி இன்னும் இன்னும் சொல்லணும். என்னன்னா he knows the craft. அவங்களுக்கு என்ன வேணும் அண்ட் என்ன வேணும், ஒரு ஆக்டர் கிட்ட இருந்து அவங்களுக்கு எது வேணாம் அவங்க அது சொல்லுவாங்க, கிளியராக சொல்லுவாங்க அவங்களுக்கு என்ன வேணும் அந்த கேரக்டருக்காக, என்ன வேணாம் அப்படின்ற. I like அவங்களோட மைண்டில் இருக்கிற அந்த கிளாரிட்டி, அவங்களுக்கு இருக்கிற அந்த passion, and he loves his craft. அப்போ அவங்க கண்டிப்பாக பெரிய இடத்துக்கு வருவாங்க டெஃபினெட்லி. அண்ட் ஒவ்வொருத்தருக்கும், இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. And it's a pleasure. Devayani மேமை meet பண்ணப்போ தான் நான் இந்த மாதிரி ஆஸ்ட்ரக் ஆனேன். என்னன்னா அவங்கள எல்லாம் மாதிரி நிறைய நாளுக்கு அப்புறம் எல்லாரோட மனசுல இருக்கிற ஒரு ஹீரோயின் அந்த மாதிரி நிறைய நல்ல கேரக்டர்ஸ் பண்ணணும் அப்படி எல்லாமே தான் என்னுடைய ஆசை. அப்போ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். KS Ravikumar சாரோட மேமோட நடுவில் உட்கார வச்சப்போவே நான் வந்து ஓகே ஹாப்பி ஆகிட்டேன். நான் ஒரு சின்ன பாப்பா மாதிரி ஆகிட்டேன் திடீர்னு. Thank you everyone. யாராச்சும் மிஸ் பண்ணிட்டேன்னா சாரி, பட் thank you எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.